வணக்கம். ஸ்டாலின் போட்ட ஆர்டர். நேராக சென்று ராகுல் காந்தியை சந்தித்த kanimozhi mp. அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் Nirmala seetharaman அவர்கள் 2024-2025 ஆண்டிற்கான முழு பட்ஜெட்டை நேற்றைய தினம் தாக்கல் செய்திருந்தார். லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்த நிலையில் முழு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதால் இந்த பட்ஜெட் மீதான எதிர்பார்ப்பு தமிழகம் உட்பட அனைத்து மாநிலங்களிலுமே அதிகரித்து காணப்பட்டது. ஆனால் நேற்றைய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக சிறப்பு திட்டங்கள் எதுவும் அறிவிக்கப்படாதது மிகுந்த ஏமாற்றத்தையும் அதிருப்தியையும் தந்துவிட்டது. பீகார், ஆந்திர மாநிலங்களை திருப்திப்படுத்துவதாகவும் தமிழ்நாட்டிற்கு எந்தவிதமான நிதி ஒதுக்கீடு செய்யப்படாததும் மிகப்பெரிய அதிர்ச்சியை அரசியல் கட்சிகளிடமும் பொதுமக்களிடமும் நேற்றைய தினம் ஏற்படுத்திவிட்டது. குறிப்பாக கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட அத்தியாவசிய துறைகளில் நிதி எதுவுமே ஒதுக்கீடு செய்யாது பெருத்த அதிருப்தியை ஏற்படுத்திவிட்டது. ஆனால் பீகார், ஆந்திர மாநிலங்களுக்கு மட்டும் பட்ஜெட்டில் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது பலரது கவனத்தையும் திருப்பி கடுமையான விமர்சனத்தையும் உருவாக்கி வருகிறது. இந்த நிலையில் பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து வரும் 27ஆம் தேதி பிரதமர் தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த விவகாரத்தை லேசில் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேலும் ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். அதாவது நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் rahul gandhi அவர்களை தொடர்பு கொண்டு பட்ஜெட்டில் இந்திய கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனை எதிர்த்து பாஜகவிற்கு எதிராக நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருக்கிறார். அப்போது rahul gandhi அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது கருத்தோடு ஒத்துப்போயிருக்கிறார். அதோடு kanimozhi mp அவர்களை தொடர்பு கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திமுக எம்பிக்கள் மற்றும் கூட்டணி கட்சி எம்பிக்களோடு சேர்ந்து ராகுல் காந்தியை சென்று சந்திக்குமாறும் பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதற்கு முறைப்படி எதிர்ப்பு தெரிவிக்க அழைப்பு விடுக்குமாறும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியதாக கூறப்படுகிறது. அதன்படி நேற்று மாலையே கனிமொழி அவர்கள் திமுக கூட்டணி எம்பிக்களோடு சேர்ந்து rahul gandhi அவர்களை சந்தித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்துதான் இன்றைய தினம் பட்ஜெட்டுக்கு எதிராக இந்திய கூட்டணி எம்பிக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாடாளுமன்ற வளாகத்தில் பாஜகவிற்கு எதிராக போராட்டம் நடத்துகின்றனர். திமுக எம்பிக்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்திய கூட்டணி எம்பிக்களும் ஒன்று சேர்ந்து இன்றைய தினம் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தியிருப்பது பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்திய கூட்டணி எம்பிக்கள் மட்டுமே சுமார் 230 பேர் உள்ளனர். இதனால் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட்டம் நடத்தினால் அது மிகப்பெரிய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும். அந்த வகையில் தமிழ்நாடு மட்டுமின்றி தற்போது ஒட்டுமொத்த இந்திய கூட்டணி எம்பிக்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒன்றிணைத்து போராட்டம் நடத்தியிருப்பது பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவிற்கு எப்போதும் சிம்மசப்பனமாக திகழ்ந்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது பட்ஜெட்டுக்கு எதிராக செய்துள்ள இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.